ஐயோ, வெளியே மழை வேற இப்படி பெஞ்சிட்டு அடக்க எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. வீட்டுக்குள்ள வெளில வந்துருங்காவ, ஊருக்குள்ள வெளில வந்துருங்காவ. இதெல்லாம் நம்பலாமா நம்ப கூடாதான்னு தெரியல. இதனால வரைக்கும் இப்படி ஊருக்குள்ள வெள்ளம் வந்ததுன்னு நம்ம கேள்விப்பட்டது இல்லையே. நம்ம எப்பயோ சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்திருக்குன்னு சொல்லியிருக்காவ. இப்ப அப்படியா வந்துட போகுது? சொல்லியதை கேட்க பயமாயே இருக்கு, நம்பலாமா வேண்டாமான்னு. என்னத்தை எடுத்து எங்க வைக்கணும்னு தெரியல. அவ்வளவு வீடு முழுக்க பொருளா கிடக்கு. வீட்டுக்குள்ள தண்ணி வந்தனா ஒன்றும் ஒன்றுத்துக்காகாம போயிருமே. கட்டிலு, மெத்த, பீரோ, டிவி ஈவின்னு அவ்வளவும் கிடக்கு. நான் எங்க கொண்டு வைப்பேன் இதெல்லாம்? நம்ம என்ன மாடி மாடியாவா கட்டியிருக்கோம்? மாடிக்கு மேலே போய் கிடக்க அவ்வளோ பொருளையும் போட்டுட்டு எங்க போறது என்ன பண்ணியதுன்னு எனக்கு ஒன்றும் வழங்கலையே. ஏதோ லோனை போட்டு இந்த வீட்டை கட்டி பொருள்களை வாங்கி போட்டோம். இப்போ என்ன பண்ணனே தெரியல. அவ்வளவும் நாசமா போயிரும் போல இருக்க. ஐயோ, நான் கிறுக்காரி மாதிரி புலம்பிக்கிட்டே கிடக்கேன், என்ன பண்ணேன்னு தெரியாம. இந்த பிள்ளைகள் எங்க போனாலுவே? ஐயா, ஏலா ஏலா, இவ்வளோ மழை தண்ணியை வேடிக்கை பார்த்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு நிக்காளுவ போல இருக்கே. நேரங்காலம் தெரியாம சோதிப்பாளுவே. எல்லாம் சந்தியா, சோனியா, எல்லாம் சீக்கிரம் இங்க வாங்கலாம். நான் இந்த என்னென்ன பொருள் வேணுங்கிறத கொஞ்சம் பாருங்க, பத்திரப்படுத்தணும். ஏம்மா இருமா வாரம். பீரச்சாவி எங்க வச்சேன்? ரேஷன் கார்டு இதெல்லாம் பத்திரப்படுத்தணும். அப்புறமா என்னது என்னது ஆதார் கார்டு, அப்புறமா என்னத்தை எடுத்து வைக்கணும், கேஸ் பில்லு, கேஸுக்கு கேஸ் புக்கு, அப்புறமா கரண்ட் புக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். எல்லாம் இங்கே பீரை மேலே தானே வச்சிருந்தேன் சாவி. எங்க எங்க? ஆ, இந்த இருக்கு, இந்த இருக்கு. எல்லா பேப்பர்களையும் பத்திரப்படுத்தணும். அவ்வளவும் காணாம போச்சுன்னா வேற ஒன்றும் பண்ண இயலாது. இதுக்கு அலையும் இயலாது நம்மளால. அலையதுக்கு தெம்பும் இல்லை. எம்மா என்னம்மா, எதுக்கு கூப்பிட்டா? எல்லாம் எங்க போனீங்க? எம்மா, மார்கழி மாசம் கோலம் போடணும்னு எவ்வளவு கலர் மாவு கோலமாவுலாம் வாங்கி வச்சோம், கலர் சாயெல்லாம் காய்க்கணும்னு. அதனால அதெல்லாம் மழையில நனைஞ்சிடக்கூடாதுன்னு எடுத்து பத்திரப்படுத்திக்கிட்டு இருந்தோம். எல்லாம் இலவெடுத்து வல்வலா உங்களை புக்கு நோட்டை பத்திரப்படுத்தினாலும் புரோஜனம். அந்த கோலமாவை என்னத்துக்கு பத்திரப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க? படிக்க பிள்ளைகள புத்தகத்தை பத்திரப்படுத்த கண்டிருக்கு, மழை வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிடக்கூடாதுன்னு. இவ்வளவு என்னென்னத்தை பத்திரப்படுத்தி அழுவ பேரு. எம்மா, கலர் மாவுலாம் லைட்டா நனைஞ்சா கூட காய போட்டு எடுத்துக்கிடலாம். அவ்வளவும் ஃபுல்லா தண்ணியில அடிச்சுட்டு போயிட்டுனா ஒன்னத்துக்கும் ஆகாது. அப்புறமா எல்லாம் வீணாதான் போகும். அதனாலதான் பத்திரப்படுத்தணும். எல்லாம் எனக்கு வர ஆத்திரத்துக்கு தலையை இருந்தாலும் திருக்கி போட்டுருவேன். முத புக்கு நோட்டு எடுத்து எங்கன்னா வைங்கலாம் பத்திரப்படுத்தி. படிக்கணும்னு என்ன இருந்தா தானே அதெல்லாம் பண்ண தோணும். ஐயோ, எப்ப சந்தியா, நம்ம வீட்டுக்கு பின்னாடி உட்கார்ந்து தானே படிச்சுக்கிட்டு இருந்தோம். அங்கேயே புக்கு நோட்டெல்லாம் வச்சுட்டு தானே நம்ம உமாக்கா வீட்டுக்கு சாப்பிட போனோம். ஐயோ ஆமா, அப்ப புக் எல்லாம் மழையில நனைஞ்சிட்டு கிடக்கும். இப்ப வா, சீக்கிரம் போவோம். ஐயோ, நானும் மறந்துட்டேனே, என்னோட நோட்டை அங்கதானே கிடந்துச்சு. இப்ப வா வா, சீக்கிரம் போய் எடுப்போம். இவ்வளோலாம் உருப்படுறதுக்கு தானாக்கும். புக்கை மழையில போட்டுட்டு இவ்வளோ இவ்வளோ நேரம் கதை பேசிக்கிட்டு இருந்திருக்காளுவ. இப்படி தெருவில் போட்டுட்டு எவ்வளவு சுத்த போவாளாக்கும் பிள்ளைகளு. இதுவே வழங்காது. நம்ம என்னென்ன பத்திரப்படுத்தணுமோ நம்ம தான் பத்திரப்படுத்திக்கிடணும். வேற எனக்கு என்ன பாழுவே. இந்த மனசு வேற தோட்டத்துக்கு போனாரே, இவர் எங்க கிடக்காரோ தெரியலையே. இவருக்கு போத போன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்கணுமே.
அங்க வெள்ளம் வந்துருச்சு, இங்க வெள்ளம் வந்துருச்சுங்கவ. இவர் என்ன வீடு வந்து சேரலையே, இந்த மனுஷன் போனு கூட அடிக்கலையே. போன ரிங்கு போகுது, மழை வேற பெஞ்சிட்டு அடக்கு, போனை எடுப்பாரா இல்லையான்னு தெரியலையே. மழையில நனைஞ்சிட போகுதுன்னு அந்த ஆளை கால்ச்சட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருப்பாரு.
ஆ சொல்லு லட்சுமி.
எங்க நீங்க எங்க இருக்கீங்க?
இந்தா இப்பதான் தோட்டத்துல இருந்து கிளம்புறேன் லட்சுமி. மழை வேற ரொம்ப பெஞ்சிட்டு அடக்கு. சரி நான் பார்த்து வாரேன், வைக்க.
எங்க எங்க ஒரு நிமிஷம் நான் சொல்லியதை கேளுங்க. எங்க அங்கங்க பாலை உடைஞ்சு வெள்ளம் வருதுன்னு சொல்லிக்கிட்டு அடக்காவ, நீங்க கொஞ்சம் பார்த்து கவனமா வாங்க.
ஐயா அப்படியா? அதான் நானும் நினைச்சேன் பத்துக்க. இப்பதான் தோட்டத்துக்குள்ள எதுக்கு இவ்வளவு தண்ணி வந்துச்சு அதுக்குள்ள அப்படின்னு நினைச்சேன். தண்ணி கிணிய திறந்து விட்டுட்டானுவலான்னு. அப்போ பாலம் உடைஞ்சு தண்ணி வர ஆரம்பிச்சிட்டோ. நம்ம தோட்டத்துக்கும் பூராவும் தண்ணி வந்துட்டே.
ஐயா அப்படியா? அப்ப அங்க நிக்காதீங்க, சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு.
சரி சரி, ரெண்டு ஆட்டுக்குட்டி வேற கிடக்குல்ல, அதையும் கூப்பிட்டு வரணும்ல. அதான் பார்த்து பொறுமையா தான் வர முடியும் பத்துக்க. சரி நான் போன வைக்க.
ஐயா அதை எப்படி உங்க ஸ்கூட்டியில கூட்டுக்கிட்டு வருவீங்க? அங்க ஏதாவது அடைச்சு போட்டுட்டு வர முடியாது?
பைத்தியக்காரி மாதிரி எதுவும் பேசாத லட்சுமி. ரெண்டு ஆட்டுக்குட்டியையும் எப்படி போட்டுட்டு வர முடியும்? இந்த ரெண்டு குட்டியையும் இங்க போட்டுட்டு வந்தேன்னு வைக்க தோட்டத்துல வெள்ளத்துல அடிச்சுட்டு போய் செத்து போவோம். நான் எப்படியாயினும் இந்த ஆட்டுக்குட்டியை வீடு கொண்டு வந்து சேர்க்கேன். சரி நான் வைக்கேன்.
ஆ சரிங்க, சீக்கிரம் பார்த்து வாங்க. எனக்கு இங்க கையும் ஓடல காலும் ஓடல, வெளில வந்துடும் ஊருக்குள்ள வந்துடும் வந்துடும்ங்காவ அந்த பயந்து அவளத்தையும் பத்திரப்படுத்திக்கிட்டு இருக்கேன் பத்துக்கிடுங்க. சீக்கிரம் நீங்களும் வந்தா நல்லா இருக்கும், சீக்கிரம் வந்துருங்க.
ஊருக்குள்ளெல்லாம் வராது லட்சுமி, நீ ஒன்றும் பயப்படாத. நீ முக்கியமான பேப்பர் எல்லாம் இருந்துச்சுன்னா அதை மட்டும் பத்திரப்படுத்தி வை.
ஆ சரிங்க சரிங்க, நீங்க பார்த்து வாங்க. எம்மா நல்ல வேலை ஞாபகம் வந்துச்சு, புக்கை ஃபேனுக்கு நடுவில் காய வச்சாச்சப்பா. நல்ல வேலை பேக்கை நாங்கள் வெளியில போடலை, புக்கு மட்டும் தான், ஒரே ஒரு புக்கு மட்டும் தான் நனைஞ்சிருக்கு. அதை மட்டும் நாங்கள் ஃபேனுக்கு நடுவில் காய வச்சிட்டோம். கொஞ்ச நேரத்தில் காய்ச்சிரும், பயப்படாத. யாரெல்லாம் பயப்படியது? உங்களோட புக்கை நீங்க தான் பத்திரப்படுத்தணும், நானா பத்திரப்படுத்த முடியும்? உங்க டீச்சரை விட்டு அப்புறம் அடியை வாங்க போறது நீங்கள் தான். சரி அம்மா, நீ உனக்கு தேவையானதெல்லாம் எல்லாம் பத்திரப்படுத்திட்டியா? அப்படின்னா நாங்கள் எங்களோட நல்ல துணியெல்லாம் எடுத்து பத்திரப்படுத்தட்டுமா? ஆமா, இவ்வளவுக்கு இப்ப துணிமணி ரொம்ப முக்கியம். ஆமாம்மா, துணிமணி ரொம்ப முக்கியம். நீ அப்புறம் எங்களுக்கு நல்ல துணி எடுத்தா தருவா? நாங்க எப்படி பத்திரப்படுத்தினாதான் உண்டு. இதெல்லாம் மூட்டை கட்டி எங்கம்மா போடணும்? தலையில வச்சுக்கிட்டு எந்தாலையும் போ. நானே வெளியே இப்படி மழை பெஞ்சிட்டு கிடக்க நிக்காமன்னு பயந்து போய் கிடக்கேன். இவ்வளவுக்கு நல்லா கொழுப்பு ஏறி போய் கிடக்காளுவ. இவ சோனி வா, அம்மா கடுப்புல இருந்தா இப்படிதான் கோச்சிக்கிட்டே இருப்பா. நம்ம என்னென்னலாம் எடுத்து வைக்க முடியுமோ அதெல்லாம் எடுத்து வைப்போம். ஏதோ லட்சுமி புண்ணியத்தில் கொஞ்சம் ஓலைய கிளன்னு தட்டிக்கிட்டியெல்லாம் முனைஞ்சி கொஞ்சம் கூரையை முனைஞ்சி தந்தா, அதனால தப்பிச்சு இன்னைக்கு. இல்லைன்னா இன்னைக்கு என் கெதி என்ன ஆயிருக்கும்? வெளியே மழை வேற இப்படி அடிச்சு கொளுத்துது. என் கோழி வெள்ளம் எங்கே போய் அடையும்? அவ்வளோ வந்து குளிருக்கு வந்து மழைக்குள்ளே எங்கனா ஒண்டிக்கிட்டு இருக்கோம். பாவம், என்ன பண்ணுவேன் இப்போ நான்?
அவ்வளோத்தையும் அடைக்கணும்னா கூட வெளியே நம்மளால போவே இயலாத. இந்த மழைக்கு நம்ம வெளியே போனோம்னா வலிக்கு விழுந்து கிடந்தா நம்மளை யார் பாடு பாப்பா? இடுப்பு கிடுப்புலாம் உடச்சிட்டு கிடந்தா. கோழியை நினச்சாதான் வருத்தமாக இருக்கு, பாவம். அவ்வளோ கோழியையும் இந்த வீட்டுக்குள்ளேயாவது அடைய வச்சு பார்ப்போம். கொஞ்சம் வாசலுக்குள்ளே நின்று கூப்பிட்டு பார்ப்போம். ஒண்டிக்கிட்டு நின்ன திண்ணையில் நின்னாலும் உள்ளே வரும்ல. இனிமேல் இதில் இருந்தேன்னா வேலைக்காகாது. Buck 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 buck. இந்த கோழி முட்டையெல்லாம் விற்று தான் நானே பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ராமு, ஊர்லயும் நம்ம வீடு பூரா தண்ணிக்குள்ள இருக்கான், இங்கேயும் வெள்ளம் வருதுங்காவ. இப்ப என்ன பண்ணனு தெரியலையே. இங்க வெள்ளம் வந்தா நம்ம ஊருக்கு கூட்டிட்டு ஓடிடலாம் பிள்ளைகளெல்லாம்னு பார்த்தாலும் அங்கேயும் வீடுலாம் தண்ணிக்குள்ள இருக்கா. இப்ப என்ன பண்ணியதுன்னு தெரியலையே ராமு.
எங்க அங்கே நமக்கு ஏக்கர் கணக்கில் பூமி அவ்வளவும் ஆற்று பக்கத்தில் தான் இருக்குது. வேற தண்ணி அங்கே எப்பயும் வர்றது தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கெல்லாம் வராது. இங்கே எவ்வளோ பேர் இருக்காவே, இது நல்லா மேட்டு பகுதி தானே, இங்கெல்லாம் தண்ணி வராது. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. அங்கே நமக்கு எப்பயும் தெரிஞ்ச விஷயம் தானே. அங்கே நமக்கு கொஞ்சம் மழை வந்தாலே உடனே ஆற்றுல தண்ணி வந்து நமக்கு தோட்டத்து பூராவும் தண்ணி, வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துடும் கிணத்து பக்கம் வரைக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே கடந்தா கடந்துட்டு போட்டு அங்கே முக்கியமான பொருளை நம்ம எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். நம்ம ரெண்டு பேருக்கும் சோத்து பானை சட்டி இதுவாக தான் கிடக்கும். அது தண்ணிக்குள்ளேயும் மறந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே கிடக்கும். கடந்தா கடந்துட்டு போட்டோம். நல்ல வேலை அன்னைக்கு நான் கிளாச்சிக்கிட்டு அங்கே போயிருந்தாலும் நம்ம அவ்வளோ ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ளே தான் கிடந்திருக்கணும். நல்ல வேலை இங்கே இருந்தது நல்லதா போச்சு.
இப்ப இங்கேயும் அதே மாதிரி நிலைமை வந்துட்டுனா என்ன பண்றது?
அதெல்லாம் வராதுங்க, நீங்கள் சும்மா இருங்க. உங்கள் மருமவா புதுசாக மினிக்கியான்னு நீங்களும் மினுக்காதீங்க. ஆ ஆமா, கொஞ்சம் உள்ள தள்ளி வை, அப்பதான் தண்ணி கிண்ணி வந்தா நனையாது. மேல பரன்ல சேஃபா இருக்கும். ஆ வச்சிட்டேம்மா. உன் புக்கு கிக்கு பத்திரப்படுத்திட்டியா? ஆமாம்மா, அந்த டிராமேல எடுத்து வச்சிருக்கேன் பாரு. ஆ சரி. சதீஷ் பையங்க? ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ அதை அவனே எடுத்து வைக்க சொல்லு. இல்ல படிக்க பிள்ளை தானே, அவன் பையன் பத்திரமா எடுத்து வை. ஆமா, அவன் எந்தால போனா? நான் அப்பயே அவனுக்கு நீ ஃபோன் பண்ண சொன்னல, அப்ப ஃபோன் பண்ணுனேன். அவன் பயல்களோட அங்க ஆத்துல தான் நிக்கானா, ஆத்துல தண்ணி வருதான்னு பாத்துக்கிட்டு. அவன் அந்த ஆள ஆத்தோட போக சொல்லு. அங்க அவ்வளோரம் ஆத்துல தண்ணி வருது வெள்ளம் வருதுன்னு அவ்வளோரம் பயந்துட்டு அடக்காவே இவன் ஆத்துக்குள்ள போய் நிக்கானாக்கும். ஆமா, தண்ணி வருத லைவா போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அவ்வளோருக்கு அனுப்ப போறானா. ஆமா, அப்படியே போக சொல்லு. அப்படியே அடிச்சுக்கிட்டு போவோம் தண்ணி, அப்படியே திருச்செந்தூர் கடல்ல போய் சேர சொல்லு. இருந்த நாள் காணும்னு. என்ன அப்பா இன்னும் தோட்டத்துல இருந்து வரலையே? அப்பா தோட்டத்துல இல்லையா, உடம்புடியில நிக்காவலாம். இந்த இப்ப வந்துட்டு இருக்கேன் வாரேன்னவ. அப்படியா? நான் கூட பயந்துட்டேன் கொஞ்ச நேரத்துல. சரிம்மா, வேற என்ன? அம்மா, உன் கையில ஒரு இது ஃபைல் மாதிரி வச்சிருக்காது, என்னது? ஐயே, இதை மறந்துட்டேனே. பூமாரி, இதையும் கொஞ்சம் மேல வச்சிருமா, ஏதாவது ஒரு கவருக்குள்ள. அம்மா மறந்தே போயிட்டேன் பத்துக்கம்மா. இந்தம்மா குவாச்சிக்கிடாம இதை வையுமா. எம்மா, எல்லாம் முதையே தர வேண்டியதானே, இதை மட்டும் எதுக்கு தனியா கையில வச்சுக்கிட்டே இருந்தா? மறந்துட்டேம்மா அம்மா. இந்த இதுவும் முக்கியமான பேப்பர் தான் அவ்வளவோ இருக்கு, இதையும் மேல வச்சிருமா கொஞ்சம். சரி கொண்டா, பார்த்து பார்த்து ஏதாவது ஒரு கவருக்குள்ள வை.
எங்க எல்லாம் எடுத்துட்டீங்களா? வாங்க சீக்கிரம் போவோம்.
இரு இரு பெரிய பொண்ணு, பார்த்துக்கிட்டே முக்கியமான பேப்பர்லாம் தானே வேணும், அதான் பாக்கேன். நல்ல வேலை நம்ம வீட்டு வேலைலாம் முடிஞ்சுது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டு டாக்குமெண்ட்டு வேற முக்கியமான பேப்பர்லாம் இருக்கு, இந்த வச்சிருக்கேன், இதை பத்திரமா வச்சுக்கிட்டோம் தானே?
ஆ சரிங்க, கொண்டாங்க.
வேண்டாம் வேண்டாம், நானே வச்சுக்கிட்டேன். உன்கிட்ட தந்தேன்னா நீ தண்ணி வந்துச்சுன்னா அந்த அளவு பேப்பர் கப்பல் செஞ்சு விடியன்னு அவ்வளோ பத்திர பேப்பரையும் பேப்பர் கப்பல் செஞ்சு விட்டாலும் விடுவா. உன்கிட்ட இதை தந்து வைக்க இயலாது.
ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. எனக்கும் இந்த வீட்டில் குடும்ப தலைவியா ஒரு பொறுப்பு இருக்கு. நானும் எல்லாம் பத்திரமா வைப்பேன். தாங்க என்கிட்ட.
வேண்டாம்மா வேண்டாம்மா, நானே பார்த்துக்கிட்டேன். உன்கிட்ட தந்துட்டு நான் வேற அதுக்கு கடந்து என்னால போராட முடியாது உன்கிட்ட.
சரி அப்போ போங்க, எனக்கு என்ன வந்துச்சு? ஆமா இது என்ன மிக்சிங் கிரைண்டர்மானுக்கு?
ஏலா நீ வெள்ளம் வருதுன்னு சொன்னது எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என்னத்தெல்லாம் தூக்குவேன், எதை தூக்கனே தெரியல. அதான் இந்த ரெண்டு மிக்சியும் கிரைண்டரையுமாவது தூக்கிட்டு போவோன்னு தூக்கி வச்சிருக்கேன். வேற தண்ணிக்குள்ள கிடந்துனா உனக்காவாம ஆயிரும்ல.
காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் ரெண்டு பிள்ளைகளும் நிற்கு. அதை ஒன்றும் தூக்குறதுக்கு இல்லை, மிக்சியும் கிரைண்டரையும் தூக்கி இடுப்புக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்குது கேளவி.
இல்ல இங்க பாரு, நீங்க ஆளுக்கு ஒரு பிள்ளையா தூக்கிக்கிடுங்க இடுப்புல. நான் எனக்கு இன்னும் என்னென்ன பொருளை தூக்க முடியுமோ நான் தூக்கிக்கிட்டேன். போவோம் சீக்கிரம் நம்ம புது வீட்டுக்கு. ஊரே மழை பெஞ்ச தண்ணிக்கு வெள்ளக்காடா இருக்கு. இதுல வேற ஆத்துல இருந்து வெள்ளம் வருதான். வந்தா என்ன ஆகும் நினைச்சு பாரு. இல்ல இன்னும் பீரோ கீரோ எதுக்குள்ளயாவது நகை கிகை வச்சிருந்தா எடு, எடுத்து பத்திரப்படுத்து. வேற அதெல்லாம் அந்தால போட்டுட்டு வேற ஏதாவது தண்ணிக்குள்ள கிடந்து இதெல்லாம் அடிச்சிட்டு வேற நகையெல்லாம்.
நம்ம வீட்டு நகையெல்லாம் பேங்க் லாக்கரில் தான் இருக்கு. வீடு கட்டியதுக்காண்டி பேங்க் லாக்கரில் வச்ச நகையெல்லாம் அங்கே தான் பத்திரமா இருக்கு. இனிமே அதை தான் போய் வேணும்னா திருடணும். பேங்க்ல போய் நகையெல்லாம் பத்திரப்படுத்தணும்னா அங்கேருந்து திருடி நம்ம வேணா அங்கே எங்கேயாவது பத்திரப்படுத்த வேண்டியதுதான். வேறையெல்லாம் திருட போவோம்.
அஜிஜே இவ என்னைய ஜெயிலுக்குள்ளெல்லாம் கொண்டு வைக்க பாக்கா.
அப்போ வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. இழிச்ச வச்சு நீ எங்கள் புது வீட்டுக்கு எங்கள் கூட வந்து தங்க என்ன? உங்கள் வீட்டுக்கெல்லாம் வேற தண்ணி வந்தனா நீ வேற ஒத்தையில கிடப்பா. உங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேன் பெரிய பொண்ணு, அவரும் வந்துடுறேன்னு சொல்லிட்டாரு.
ஆ சரி சரிங்க. அப்போ எல்லாம் எடுத்துட்டீங்களா போகுமா?
சரி வாங்க வாங்க, அவ்வளோ நம்ம புது வீட்டுக்கு போயிருவோம். ஐயா பத்திர பேப்பர் எல்லாம் மழையில நனையாம பாத்துக்க. சரி வாங்க போவோம்.
புது வீட்டில் பாதுகாப்புக்கு முன்னாடி தங்கப்படாதும் பாவ. நமக்கு வேற வழி இல்லை, இன்னைக்கு போய் தங்க வேண்டியதுதான். இவ அண்ணன் வீடு அவ்வளோ பெரிய வீடா இருக்கு, அங்கே தங்க கூட்டிட்டு போவான்னு பார்த்தோன்னா இந்த வீட்டுக்குள்ள கூட்டு போறா. நம்ம முன்ன பின்ன அங்கே தங்கலாமா இல்லையான்னு தெரியலையே பால் காய்க்கிறதுக்கு முன்னாடி.
என்னத்தே புலம்பிட்டே அடக்கிய?
இல்ல சேகர், பால் காய்க்க முன்னாடி நம்ம அங்கே தங்கலாமா வேண்டாமான்னு தெரியல. நீ எதுக்கு வேணும்னு அந்த இவ அண்ணன் வீடு இருக்குல்ல அங்கே போகுமா? அங்கதான் பெரிய வீடா கிடக்க, அங்கே தங்கிக்கிடலாம்.
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம வீட்டுக்கு தானே இப்போ போகிறோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போய் நம்ம வீட்டிலே தங்கிக்கிடலாம். அங்கே போய் மறுபடியும் தங்கணும்னா நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்மா.
இல்ல சேகர், இதுல என்ன இருக்கு? ஒரு ஆத்திர அவசரத்துக்கு போய் தங்கியதுதான். நீ இது நாள் வரைக்கும் என்ன அங்கே தங்காதவே மாதிரி பேசியா? பொண்டாட்டி பிள்ளைகள்னு அப்போ ஃபர்ஸ்ட் முதல் அங்கே தானே இருந்தியே, என்னமோ முன்ன பின்ன தங்காதவே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்.
ஏம்மா அவியலே இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா பரவாயில்ல, அப்போ நம்ம போகலாம். நம்மளே வாலண்டியரே நாங்கள் அங்கே வரட்டுமான்னு கேட்டால் நல்லாவாம்மா இருக்கும். இப்போதான் நம்ம வீடு கட்டிட்டோம்ல, நம்ம வீட்டுக்கே போவோம்மா, வாங்க.
இவன் ஒருத்தன், இவன் கேட்காண்டான். ஏலா நீ கேளு உங்க அண்ணனுக்கு போன பண்ணி.
ஐயோ அத்தை நானும் கேட்க மாட்டேன். எங்கள் மைனி வேற மழைக்குள்ள நச நசன்னு ஆகுது, அவ்வளோ வந்து இங்கே கிடக்காவன்னு ஏதாவது எரிச்சப்படும்.
ஆ அதெல்லாம் உங்க மைனியும் எரிச்சப்படாது, அதெல்லாம் நல்ல டைப்பு தான். நீ தான் ரொம்ப ஓவரா பண்ணுவா.
அப்படின்னா நீங்களே போய் எங்கள் மைனி வீட்டில் இருங்க, நாங்கள் போய் புது வீட்டில் இருக்கோம். எங்க நீங்கள் வாங்க போவோம் நம்ம.
நம்ம சொல்லியதை எதையாவது காதுல வாங்குதுவலான்னு பாரு. பால் காய்க்க முன்னாடி அங்கே தங்கப்படாது, ஓம ஓமெல்லாம் கழிக்கணும்னா இதுவே நம்ம சொல் பேச்சே கேட்காதுவோம்மா. பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு அவ பின்னாடியே திரிவான் இவன். இவன் ஒரு மானம் கெட்டவன். நம்ம பிள்ளை முத ஒரு கூறு கிடையாது, வேற அவ்வளோ சொல்லி என்ன பண்ண?
பாண்டி, உங்க கூட இப்படி போட்ல வரது கூட சூப்பரா இருக்கு தெரியுமா?
இருக்கும் இருக்கும். இவ்வளவு நேரம் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு மரத்துல தொங்குனது உனக்கு ஞாபகம் இல்லை என்ன?
லொடுக்கு பாண்டி, அப்ப கூட நல்லா ஜாலியா இருந்தது மேன். இப்ப இந்த போட்டு நம்மள காப்பாத்திட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்களே, இது கூட என்னமோ கேரளாவுல அப்படியே ஹனிமூன் போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
சே, இங்க அவன் அவனுக்கு தண்ணியில நனைஞ்சு சளி மூணா வெகிட்டு இருக்கு. உனக்கு இங்க ஹனிமூன் கேக்குது. என்ன ஹனிமூனு?
சீ டார்லிங், மூக்க சிந்தி தண்ணியில போடாத மேன். மத்தவங்களாம் இதுல நடந்து வருவாங்கல்ல, அவங்க பாவம்ல.
ஆமா, பீங்காட்டுக்குள்ள இருந்து என்னெல்லாம் அடிச்சுக்கிட்டு வந்துச்சோ உனக்கு இந்த சளியை சிந்தி போடுறது உனக்கு குறையாது இருது.
சீ டேட்டியா பேசாத மேன். நான் அந்த தண்ணியை தான் இவ்வளவு நேரம் குடிச்சிட்டு கிடந்தேன். நீ சொல்லியதை பார்த்தா எனக்கு வாந்தி வாந்தியா வருது.
எனக்கு ஒரே உடம்பெல்லாம் அரிக்க மாதிரி இருக்கு. வீட்டுக்கு போய் ஒரு குளியல போடணும்னு பார்த்தனா நீ பிரியாணி திங்காம இருக்கு போமண்டேன்னு சொல்லிக்கிட்டு நேரா உமா வீட்டுக்கு போக சொல்லியா. திரும்பி நம்ம ஊருக்கே போவோம்னா கேட்காண்டீங்க.
ஹே லொடுக்கு பாண்டி, பிரியாணி மேன் பிரியாணி. இந்த மழைக்குள்ள நீ எங்கேயாவது பிரியாணி வாங்கி சாப்பிட முடியுமா மேன்? ஆனா பாரு, உங்க அக்கா பிரியாணி சுட சுட செஞ்சு வச்சுட்டு நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்க போய் நம்ம பிரியாணி நல்லா ஜாலியா சாப்பிடலாம். எனக்கு நாக்கு ஊறுது மேன்.
இவ அவளை பத்தி தெரியாம இருக்கா. அவ இவளை விட பெரிய தீனி பண்டாரம். அப்பவே அண்டாவை நிறைய பிரியாணி செஞ்சிருந்தாலும் அவளத்தையும் அவ வாயில தட்டிட்டு அண்டாவை கழுவி கமுத்திருப்பா. அது தெரியாம இவ பிரியாணி பிரியாணிங்க.
I love biryani. இந்த வெள்ளத்துக்கு பதிலா பிரியாணி வெள்ளமா வந்தா எவ்வளவு அழகா இருந்திருக்கும். நான் எடுத்து தின்னுக்கிட்டே இருந்திருப்பேன் லபக் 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 லபக்னு.
தின்னுட்டு சாவு.
ச்சே, எவ்வளோ ஆசை ஆசையா பிரியாணி செஞ்சோம், ஒருத்தரும் சாப்பிடாம போயிட்டாவள. இழுச்ச வச்சு மட்டும் கொஞ்சோள சாப்பிட்டா. இந்த பயலும் எந்தால போனான்னு தெரியல, இன்னும் காணோம். வெள்ளம் வெள்ளங்காவ, ஒருவேளை வெள்ளத்துல தான் ரெண்டு அடிச்சுட்டு போயிட்டுவளோ.
என்ன உமா இன்னும் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா? இந்த ஒரு ரெண்டா பிரியாணி என்ன பண்றதுன்னா?
அது இல்லைங்க, என் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் என்ன இன்னும் காணோம், என்னாச்சும் ஏதாச்சுன்னு தாங்க பயமா இருக்கு.
அவிய ஆத்தோட போயிருப்பாவ, ஏதாவது ஒரு ஊர்ல போய் கரை ஒதுங்குவாவ, அப்புறம் வருவாவ, பாத்துக்கிடலாம். சரி சோத்த போடு, எங்க அம்மா பசிக்குதுங்காவ.
என்ன அவியில என்ன பட்னியாவா போட்டிருக்கு? அப்பவே ஒரு ரவுண்டு இழிச்ச வச்சுக்கு சோறு கொடுக்கும் போதே போட்டு கொடுத்துட்டேனே, சாப்பிட்டாவள. இன்னும் மறுபடியுமா சோறு வேணுமா?
எங்க அம்மா சாப்பிட்டாவளா? அப்ப மறந்துருப்பாளா இருக்கும், அதான் அப்படி கேட்டிருப்பா. சரி இருந்தாலும் போடு, சாப்பிடின்னு சொல்லி அவளா சாப்பிடட்டும். அதான் ஒரு ரெண்டா பிரியாணி வச்சிருக்கிய.
இருங்க போட்டு கொண்டாரு. மழை கொஞ்சம் நின்னாலாவது லட்சுமி அக்கா சரசக்கான்னு அவ்வளோ வீட்டுக்கும் கொஞ்சம் எடுத்துட்டு போகலாம். இந்த மழையும் நின்று தொலைய மாட்டேங்கு. ஏன் இன்னைக்கு இந்த மழைக்கு இப்படி பியாதி எடுக்குன்னு தெரில.
இங்க பாருலா உமா, நீ சுவார அவ்வளவு கொண்டு போனா இவியலு கொண்டு போனான்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத. தண்ணி வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நீ சுவாத்த திங்கணும்னு நானே. ஏன்னா வெள்ளம் வருது வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ. வீட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சுன்னா நம்ம தண்ணிக்குள்ளதான் இருக்கணும். நம்ம ஒன்றும் மச்சி வீடு மாடி வீடுன்னு கட்டி வைக்கல. அதனால வர்றதுக்குள்ள தண்ணி வர்றதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த கிச்சன் மேடையில தான் யாரும் உட்கார்ந்துருக்கணும்னு நினைக்க அவ்வளோ வரும்.
ஐயய்ய, என்ன சொல்றீங்க? நான் கூட வெளில வந்தா வீட்டு வாசல் வரைக்கும் வருமா இருக்கும், அதை தாண்டி உள்ள வராதா இருக்கும்ல நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். தண்ணி வீட்டுக்கு உள்ள வரைக்கும் வருமோ?
அட கூறுகட்ட பைத்தியக்காரி, வேற எதுக்குலாம் நான் முக்கியமான பொருளெல்லாம் எடுத்து வைக்கணும் எடுத்து வைக்கணும்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம்.
தண்ணி வீட்டுக்குள்ளே வராம வாசல்லே நீ உள்ள வான்னு கூப்பிடுற வரைக்கும் வாசல்லே நிக்குமா தண்ணி? அவ்வளோ நேரம் வீட்டுக்குள்ள நீந்திக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
ஐயோ ஏங்க, அப்ப நம்ம சீக்கிரம் மாடி வீடு கட்டணுமோ? மாடி வீடு கட்டினா தான் இந்த மாதிரி தண்ணியில இருந்தா தப்பிக்க முடியுமா?
ஆமா, அதுக்கு நீ இப்ப இந்த மலைக்குள்ள உட்கார்ந்து மாடி வீடு கட்ட போறேன் பேரு. இவா ஊரு பைத்தியக்காரி, இவ கிட்ட பேசினா நமக்கு கிறுக்கு பிடிச்சிரும்.
ஏங்க அதுக்கு இல்லைங்க, இப்போ மாடி வீட்டுக்கு போனோம்னா அந்த பத்திரவாளியக்கா வீடு மாடி வீடு தான், அங்கே போகுமா? இல்லைன்னா இப்போ பெரிய பொண்ணு புது வீடு கட்டியிருக்கா, அந்த வீடு நல்ல பெரிய வீடு தான், அங்கே போகுமாங்க?
எங்கேயும் போவாண்டா, நம்ம வீட்டுக்குள்ள நம்ம இருப்போம். கொஞ்சம் பெரிய பரணு மேல ஏறினாலும் இருந்துக்கிடலாம், விடு.
இல்லைங்க, அவிய வீட்டுக்கெல்லாம் போனால் ஒன்றும் சொல்ல மாட்டேன், வேணா வேணா போனை போட்டு கேட்கேன்.
நீ சும்மா இரு, கேவலப்படுத்தாத. முத சோத்தை போட்டு கொண்டா, பசிக்குது, சாப்பிடுவோம். தண்ணி வரதுக்குள்ள சாப்பிட்டுருவோம்.
ஆ சரிங்க, இந்த போட்டு கொண்டாரு. எதுக்கும் நம்ம பெரிய பொண்ணுக்கு ஒரு போனை போட்டு கேட்போம், எல்லாம் நாங்கள் அங்கே வரட்டுமான்னு. எப்படியும் அவள் புது வீட்டுக்கு தான் கிளம்பியிருப்பா.